மகாராஷ்டிரா மாநிலத்தின் பர்பானி பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 19 வயதுடைய இளம் பெண் ஒருவர் தன்னுடைய காதலனோடு பூனேவிலிருந்து பர்பானிக்கு செல்லும் பேருந்தில் பயணம் செய்துள்ளார். பேருந்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது குறித்த அந்த இளம் பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய காதலனுடைய உதவியால் அந்த குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். அதன் பிறகு பெற்றெடுத்த அந்த குழந்தையை துணி ஒன்றில் சுற்றி ஜன்னல் வழியாக வெளியில் வீசியுள்ளார். பேருந்தின் ஜன்னல் வழியாக வீசுவதை அவதானித்த ஓட்டுநர் விசாரித்த போது தன்னுடைய மனைவி வாந்தி எடுத்த பக்கெட்டையே வெளியில் வீசியதாக குறித்த நபர் சமாளித்துள்ளார். இருப்பினும் அந்த வழியில் சாலை ஓரமாக சென்ற ஒரு நபர் துணியால் மூடி வீசப்பட்டிருக்கும் குழந்தையை கவனித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். போலீசார் உடனடியாக குறித்த பேருந்தை துரத்தி நிறுத்தி விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த இளம்பெண் குழந்தையை பிரசவித்ததும் அதே போல அந்த குழந்தையை சுற்றி வெளியில் வீசியதும் உறுதியானது. குறித்த பச்சிளம் குழந்தை இறந்துவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. விசாரணையில் இருவரும் திருமணமானவர்கள் என கூறியிருந்தாலும் அவர்களுடைய திருமணத்திற்கான எந்த ஒரு ஆதாரமும் வழங்கப்படவில்லை. காதலுறவில் உருவான கர்ப்பத்தை ரகசியமாக சரிக்கட்ட இந்த பயணம் அமைந்ததாகவும் தெரிய வந்துள்ளது.